ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொந்த மண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே அணி வந்து அதிர்ச்சி தோல்வி அப்படின்னு வந்து சொல்லலாம். இதற்கு முன்னதாக பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து வெற்றியோட ஸ்டார்ட் பண்ண சிஎஸ்கே லாஸ்ட் கேம், இந்த கேம் இல்லாமல் அதுக்கு முந்தின கேம் வந்து ஜெயிச்சாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா தோல்வியை தான் வந்து சிஎஸ்கே வந்து சந்திச்சிருக்காங்க. அதுவும் வந்து சொந்த மண்ணில் வந்து ஒரு படுதோல்வி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து சிஎஸ்கே வந்து சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களால் அதிகமான ரன்கள் வந்து சேர்க்க முடியலை. கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் மட்டும் அறுபத்தி ரெண்டு ரன்கள் நாற்பத்தி எட்டு பந்தில் அஞ்சு ஃபோரு ரெண்டு சிக்ஸு ஆரஞ்சு கேப்பை வந்து இவர் வந்து வாங்கிட்டாரு. ஸோ ஓரளவுக்கு இப்போ ருத்ராஜ் வந்து ஃபார்மில் இருக்குது. சிஎஸ்கேக்கு வந்து ப்ளஸ்ஸாக பார்க்கப்பட்டாலும் கூட அடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள் யாரும் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. இந்த கேமில் வந்து பதிரனா வந்து இல்லை, துஷார் தேஷ்பாண்டே வந்து இல்லை, தீபக் சகார் தான் ஒரே ஹோப்பு. ஏன்னா வந்து சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. நூற்றி அறுபத்தி மூணு டார்கெட்டு ரொம்ப கம்மின்னு தான் வந்து சொல்லணும். இந்த கிரவுண்டில் வந்து ஒன் எயிட்டியாச்சும் வந்து அடிக்கணும். இன்னொரு புறம் இப்போலாம் வந்து பஞ்சாப் வந்து சேசிங்கில் வந்து செமையாக ஆடிட்டு இருக்காங்க. கேகேஆருக்கு அகேன்ஸ்டா டூ ஃபிஃப்டி ப்ளஸ்ஸே வந்து சேஸ் பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் ஆச்சும் சிஎஸ்கே வந்து அடிச்சிருக்கணும். ஆனால் சிஎஸ்கே வந்து ஆரம்பமே வந்து சொதப்பல் தான். அந்த ஓப்பனர்ஸ் கொஞ்சம் ஆடினாங்க. பட் அதுக்கப்புறம் சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, ரிஸ்வி, மொயின் அலி இவங்கெல்லாம் வந்து சொதப்பல் தான். தோனி வந்து கடைசி நேரத்தில் பதினோரு பந்தில் பதினாலு ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாரு. தோனியுமே இந்த கேமில் வந்து சிக்ஸ் ஃபோர் அடிக்க ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பார். அப்போ வந்து நூற்றி அறுபத்தி மூணு டார்கெட்டு. அடுத்து வந்து பஞ்சாப் வந்து உள்ளே வந்திருப்பாங்க. பஞ்சாப் அணி ஆரம்பத்துலேருந்து நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து அவங்க பிரப் சிம்ரன் சிங் வந்து பதிமூணு ரன்ல அவுட் ஆயிருந்தாலுமே கூட பேர்ஸ்டோ மற்றும் ரூசோ இவங்க ரெண்டு பேரும் கேம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனாங்க. ரூசோ வந்து நாற்பத்தி மூணு ரன்னும் பேர்ஸ்டோ நாற்பத்தி ஆறு ரன்னும் அடிச்சு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணதுனால அடுத்து வந்த பிளேயர்ஸ் வந்து ப்ரெஷர் இல்லாமல் ரிலாக்ஸாக ஆடுற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஒரு ஒரு அதிகமான கம்மியான பந்தில் அதிக ரன்கள் அடிக்கணும் அப்படிலாம் நிலமை வந்து கிடையாது. பாலுக்கு பால் நான் தட்டி விட்டு ஆடினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சஷாங்க் சிங், சாம் கரன் இவங்கெல்லாம் ஓரளவுக்கு அப்படியே தட்டி தட்டி கேம் வந்து கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டு பெரிய அணிகள் அடித்து காலி பண்ணியிருக்காங்க. கேகேஆரை பஞ்சாப் காலி பண்ணாங்க, இப்போ சிஎஸ்கே காலி பண்ணாங்க. இப்போ இந்த கேம்னால வந்து POINTS TABLE என்ன மாறி இருக்கு, சிஎஸ்கேவோட PLAYOFF வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னா சிஎஸ்கே தொடர்ந்து வந்து அவங்களோட இடத்துல தான் வந்து இருக்காங்க. இப்போ வந்து நாலாவது இடத்துல வந்து இருக்காங்க சிஎஸ்கே. ஏன்னா இந்த கேமில் தோத்ததன் விளைவாக பத்துக்கு பத்து ஆல்ரெடி பத்து பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க. அந்த பத்துலேருந்து பன்னெண்டுக்கு வந்து மூவ் ஆன் ஆக முடியலை. ஸோ அதே பத்து ரன் ரேட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அடி வாங்கியிருக்கு. பத்துக்கு பத்து எடுத்து நாலாவது பிளேஸில் வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து பஞ்சாப் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது இடத்துல வந்து இருந்தாங்க. இப்போ அவங்க எட்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கி ஏழாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. இப்போ சிஎஸ்கே வந்து பத்துக்கு பத்து, பஞ்சாப் வந்து பத்துக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து இருக்காங்க. சிஎஸ்கேவோட PLAYOFF வாய்ப்பு அப்படின்னு பார்க்குறப்ப பஞ்சாப் வந்து அதை வந்து அடிச்சு காலி பண்ணி விட்டுருக்காங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி விட்டுருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா சிஎஸ்கே அடுத்து இன்னொரு நாலு கேமில் வந்து ஆட போகிறாங்க. அந்த நாலு கேமில் மூணு கேமில் ஜெயிச்சா மட்டும்தான் சிஎஸ்கே பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அதுலேயும் வந்து இப்போதைக்கு அந்த முதல் ரெண்டு இடத்த பிடிக்கணும்னா நாலுக்கு நாலையும் ஜெயிக்கணும். நாலையும் ஜெயிச்சாலுமே பிடிக்க முடியுமான்னு தெரில. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமை தான் இப்போ வந்து சிஎஸ்கேக்கு வந்து இருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிக்கலும் இதில் வந்து இருக்கு. அடுத்து சிஎஸ்கே வந்து நாலு கேமில் ஆட போகிறாங்க. திரும்ப பஞ்சாப் கூட மோதுறாங்க. பட் வந்து பஞ்சாபோட ஹோம் கிரவுண்டில் மோதுறாங்க. அடுத்து வந்து குஜராத் கூட வந்து மோதுறாங்க. அதுவும் அகமதாபாத்தில் வந்து மோதுறாங்க. அதே மாதிரி வந்து இன்னும் ரெண்டு கேம்ஸ் வந்து இருக்குது. அதில் இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட வந்து மோதுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்டில் மோதுறாங்க. சேப்பாக்கத்தில் நடந்தால் கூட ஆர்ஆர் இப்போ செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஃபைனல் கேம் வந்து ஆர்சிபி கூட பெங்களூரில் வந்து மோதுறாங்க. அப்போ வந்து அடுத்து ஆட போகிற நாலு கேமில் மூணு கேம் வந்து அவே தான். சிஎஸ்கே நம்ம சேப்பாக்கத்தில் ஒரே ஒரு கேம் மட்டும் தான் வந்து இருக்கு. ஸோ இப்போதைக்கு சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து பஞ்சாப் அடிச்சு காலி பண்ணி விட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னொரு புறம் பஞ்சாப் வந்து அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து பிரகாசமாக மாற்றிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து நடக்க போகிற கேம்ஸில் இதே மாதிரி தொடர்ந்து வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா பஞ்சாப் அணி வந்து பிளே ஆஃப் வருவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. நன்றி.